அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த பங்குனி மாதம் வருகின்ற அமாவாசை திதி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர்களுக்கான தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு சொன்னோம்னா இந்த நாளை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அந்த வகையில் முன்னோர் வழிபாடு செய்வதற்கும் சோடசக்கலை நேரம் அப்படிங்கிற சிறப்பான திதியும் இருக்குது. அமாவாசை கிரிவலம் வருபவர்களும் இருக்கிறார்கள். அதே போல் குலதெய்வ வழிபாடு செய்வதற்கும் ரொம்ப ஏற்ற நாள் அப்படின்னு சொல்லலாம். சித்தர் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொன்னாலும் இந்த அமாவாசை திதியை சொல்லலாம். கடனை திருப்பி செலுத்துவதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொன்னாலும் இந்த அமாவாசை திதியை சொல்லலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம் இந்த அமாவாசை திதியோட சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதை இப்போ கொஞ்சம் சுருக்கமாக அதனுடைய விளக்கத்தை பார்த்துடலாம். அமாவாசை திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி பின்னிரவு 2:54, அதாவது 8ஆம் தேதி காலையில் நம்ம சொல்லுவோம்ல அந்த 2:54 அந்த நேரத்துக்கெல்லாம் அமாவாசை திதியானது ஆரம்பித்து விடுகிறது. இது எப்போ முடியுதுன்னா 8ஆம் தேதி பின்னிரவு 12:36க்கு முடியுது. இதுக்குள்ள இருக்கின்ற நேரத்தை தான் நம்ம சர்வ அமாவாசை அப்படின்ட்டு எடுத்துக்கிறோம். ஏன்னா ஒரே நாளில் அந்த அமாவாசை திதி முழுவதுமாக இருப்பதாக வருவதால் இது சர்வ அமாவாசை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த காலகட்டங்களில் தான் நமது முன்னோர்களுக்கான தர்ப்பணத்தை கொடுக்க உகந்த நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு உள்ள முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து விடுவது ரொம்ப சிறப்பான விஷயம். ஏறு பொழுதுலேயே செஞ்சுறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய பழக்கம் நமக்கு இல்லை அப்படின்னு இருந்ததுன்னா முன்னோர்களை வழிபாடு செய்ய உத்தமமான நாள். அதாவது படையல் எல்லாம் போட்டு முன்னோர்களுக்கான வழிபாட்டை இன்றைய தினத்திலே செய்வது ரொம்ப உசித்தம். இந்த சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லும்போது 8ஆம் தேதி பின்னிரவு ஒரு 11:36க்கு ஆரம்பிச்சு அதே போல 1:36 வரலும் இருக்கக்கூடியது இரவு பொழுதுதான். இப்போ நம்மளால கண் விழிக்க முடியலன்னா விட்டலாம். முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நேரத்தில் இறைவனிடம் நமது வேண்டுதலை வைத்துக் கொள்ளும் பொழுது திருமூர்த்தி பகவானுடைய அருளாசியின் காரணமாக நாம் கேட்ட வரம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல முன்னோர் வழிபாடும் செய்ய முடியல, நாங்கள் படையல் போடுறதெல்லாம் பழக்கம் இல்லைன்னா அருகாமையில் இருக்க கோசாலைக்கு போங்க, அல்லது பசுமாடு எங்கே இருக்குன்னு பாருங்க. அந்த உரிமையாளர்கிட்ட கேட்டு அந்த மாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி தர்றது ரொம்ப சிறப்பான விஷயம். அகத்திக்கீரையாக இருக்கலாம், அதாவது புற்களாக இருக்கலாம், பச்சை புற்களாக இருக்கலாம். அதை வாங்கி தர்றது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும், மறந்துட வேண்டாம். இல்லையா வாழைப்பழமாவது மாடுகளுக்கு இன்றைய தினத்திலே வாங்கி தருவது ரொம்ப சிறப்பான பலனை உங்களுக்கு உண்டாக்கி தரும். கடனை அடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கும் போது இந்த அமாவாசை திதியில செவ்வாய் ஹோரை வர்ற நேரமாக பார்த்து நீங்கள் வாங்கிய கடனில் ஒரு பகுதியை வந்துட்டு அசல் பகுதியை திருப்பி செலுத்தும் பொழுது உங்களுடைய கடனானது படிப்படியாக குறையும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு ரொம்ப உகந்த தினம் அப்படின்னா இந்த நாள். நம்மளும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருப்போம், எப்போ நம்ம குலதெய்வத்தை போய் வழிபாடு செய்யறதுன்னு. அதுக்கு ஏற்ற நாள் இந்த பங்குனி அமாவாசை. நேராக மாவிளக்கு போட்டு போய் குலதெய்வ ஆலயத்தில் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
அங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய அருள் பூரணமாக கிடைக்கும். நல்ல நில தீபம் ஏற்றி பூக்களால் அலங்காரம் செய்து வழிபாடு செய்து விட்டு வரும் பொழுது கண்டிப்பாக குலதெய்வத்தினுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். காவல் தெய்வங்களாக இருக்கக்கூடிய ஆண் தெய்வங்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களை வழிபடுவதற்கு ரொம்ப ஏற்ற தினம்னா இந்த தினம். தேங்காயில் வந்துட்டு விளக்கேற்றி நம்ம சாமியை வழிபாடு செய்து வரும் பொழுது கண்டிப்பாக அதற்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். தியானம் செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னா இந்த அமாவாசை திதியை சொல்லுவாங்க. இந்த அமாவாசை திதி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம தியானம் செய்கிறோம், ஜபம் செய்கிறோம் அப்படிங்கும் போது அதனுடைய ஆற்றலை நாம் பூரணமாக உணர முடியும், அதனுடைய ஆற்றலை நாம் பூரணமாக உட்கிரகிக்க முடியும் அப்படிங்கிறது இதனுடைய தாற்பயம். அதே போல் அமாவாசை கிரிவலம் வருபவர்கள் இருப்பார்கள். நம்ம ஏற்கனவே சொன்ன நேரத்துக்குள்ள அருகாமையில் இருக்கக்கூடிய மலைகளிலே நாம் வந்துட்டு மலைகளை சுற்றி கிரிவலம் வருகின்றோம் அப்படிங்கும் போதும் கண்டிப்பாக சித்தர்களுடைய பூரண அருளை பெற முடியும். மேலும் சித்தர்களுடைய பூரண அருளை பெறுவதற்கு அங்கே இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளுக்கு சென்று அவர்களை எண்ணி தியானம் செய்வது அப்படிங்கிறதுமே உங்களுக்கு உள்ளபடியே நல்ல நேர்மறை ஆற்றல்களை பெருக்கி தரும். அன்றைய தினத்திலே நாம் செய்கின்ற அன்னதானம் அப்படிங்கிறது, அதுலேயும் குறிப்பாக தயிரன்னத்தை தானம் செய்கின்றோம் அப்படிங்கும் போது இறைவனுடைய பூரணமான கருணையை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததுங்க இந்த பங்குனி அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்படிப்பட்ட நாளை தவற விட்டுறாதீங்க. வர்ற திங்கட்கிழமை என்னைக்கு வருது, அது சந்திரனுக்கு மிகவும் உகந்த தினமும் கூட, முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத் தருவதற்கான நாளும் கூட. அப்படிப்பட்ட நாளை தவற விட்டு விடாதீர்கள். மறக்காம உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.